திண்டுக்கல்லில் பொங்கல் பானைகள் விற்பனை படுஜோர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திண்டுக்கல் அபிராமி அம்மன் வளாகத்தில் அமைந்துள்ளது குறிஞ்சி பாத்திரக் கடையாகும். இந்த பாத்திரக் கடையானது பாரம்பரியமிக்க கடையாகும். திண்டுக்கல் நகரில் பொங்கல் பானைகள் விற்பனை செய்வதில் முதன்மை கடையாக விளங்குகிறது. இக்கடையில் வெண்கலப் பானை, பித்தளை பானை, செம்பு பானை மற்றும் எவர் சில்வர் பொருட்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற பொங்கல் தினத்தை முன்னிட்டு இக்கடையில் பித்தளை, செம்பு, வெண்கலம் உள்ளிட்ட பொங்கல் பானைகள் புதிய வடிவங்களில் விற்பனைக்கு வந்து குவிந்துள்ளது. இக்கடையின் உரிமையாளரோ லாப நோக்கத்தில் அல்லாமல் குறைந்த விலையில் அனைத்து இல்லங்களிலும் புது பானைகளில் பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகின்றார். திண்டுக்கல் நகர் மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களிலிருந்தும் ஏராளமான மக்கள் இக்கடைக்கு வந்து பொங்கல் பானைகளை வாங்கி செல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எவர் சில்வர், அலுமினியம் உள்ளிட்ட அனைத்து வகையான பாத்திரங்களும் இக்கடையில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் பள்ளிகளில் நடத்தப்பட்டு வரும் விளையாட்டுப் போட்டிகளிலும் பரிசு பொருட்களும் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது.